Hello friends, welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சியோட Group 2 Mains-க்குண்டான கொஷின் தான். ஸோ 13வது கேள்வி. இதுக்கு முன்னாடி 12 கேள்வி நம்ம பார்த்துருக்கோம். அது போக நீங்கள் எழுதி பார்க்குறதுக்கு ஒரு 12 கேள்விகளும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த எல்லா கேள்விக்கான லிங்க்குமே நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் அவைலபிள் இருக்குது. சேனலுக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நமக்கு வந்து பார்த்தோன்னா பிளானர் நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. 2026க்கு உண்டான பிளானர் நமக்கு கொடுத்துட்டாங்க. அதில் நமக்கு வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணக்கூடியது குரூப் 1ஓட எக்ஸாம் நமக்கு வந்து பார்த்தோன்னா 6th June மாதம் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து கொடுக்குறதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Group 2 and 2A நமக்கு வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட்டில் நமக்கு வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அதே மாதிரி நெக்ஸ்ட்டு குரூப் 4ஓட எக்ஸாம் நமக்கு வந்து பார்த்தோன்னா அக்டோபரில் நமக்கு வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 3 எக்ஸாமுக்குமே நமக்கு 2026 வந்து இருக்குது. அது போக நமக்கு வந்து பார்த்தோன்னா டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது இருக்கட்டும். மற்றபடி 3 எக்ஸாமுமே நமக்கு 2026 அவைலபிள் இருக்குது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி பிளான் நமக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி நெக்ஸ்ட்டு நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ சீரிஸ் போக போகுது. அதுக்கு உண்டான complete schedule and live series எப்போ கொடுப்போம், நம்ம வந்து டெஸ்ட் சீரிஸ் எப்போ கொடுப்போம், லைவ் செஷனோட டைமிங் என்ன, வீடியோ என்ன அப்படிங்கிறதெல்லாமே நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் கொடுக்கக்கூடிய இந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலர் எங்களுக்கு இனிஷியலாக இந்த கிளாஸஸ் வேணும், இதுக்குண்டான டெஸ்ட் சீரிஸ் வேணும் அப்படின்னாலும் எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் அப்படிங்கிறத அலோகேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது 13வது கேள்வி. கொஸ்டினை தெளிவாக பாருங்கள். சங்க புலவர்கள் வாழ்வியல் நெறிகளை கவிதைகளில் உரைத்தனர். அவங்களே பதிலை கொடுத்துட்டாங்க, கேள்வியிலே பதிலே கொடுத்துட்டாங்க. ஸோ வாழ்வியல் நெறிகளை கவிதைகளில் சொன்னாங்க அப்படிங்கிறத வச்சு கொடுத்துட்டாங்க. அதை எக்ஸாம்பிளோடைய விளக்குக அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி. ஸோ முன்னுரையில் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் முன்னுரை பாருங்களேன். சங்க இலக்கியம் தமிழர் சமூகத்தினுடைய அரசியல், பொருளாதாரம், பண்பாடு, போர், காதல் உள்ளிட்ட அனைத்து வாழ்வியல் பரிணாமங்களையும் பிரதிபலிக்கிறது. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து சொல்லக்கூடியதாக தான் சங்க இலக்கியம் இருக்குது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி கேள்விகளையும் பார்த்துருந்தோம். அதை கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கியம்ங்கிறது வாழ்வியல் நெறி கோட்பாடுகளின் களஞ்சியம் என கருதப்படுகிறது. எப்படி எவ்வளோ அருமையாக சொல்லியாச்சு பாருங்களேன். வாழ்வியல் நெறி கோட்பாடுகளினுடைய களஞ்சியம், நம்ம நல்லா இருக்கிறதுக்கு உண்டான அந்த கருத்துக்களை எல்லாம் கொண்ட ஒரு பொக்கிச மாதிரி தான் நமக்கு சங்க இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்து சொல்லிட்டோம். ஸோ அதுக்கு ஒரு சில உதாரணங்களையும் நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் உதாரணம் பாருங்க, அரசனுக்கான நெறிப்பாடுகள். ஸோ ஆக்சுவலாக வந்து அரசன் எப்படி ஃபாலோ பண்ணுற அப்படிங்கிறத பொறுத்து தான் மக்கள் இருக்க முடியும். அதுதான் அரசனுக்கான நெறிப்பாடுகள். சங்க புலவர்கள் நல்லாட்சியினுடைய அடிப்படைகளை அரசரிடம் நேரடியாக போதித்துள்ளனர். ஸோ இந்த அறிஞர்கள் இருக்காங்கள, புலவர்கள், அவங்க எல்லாமே மன்னர்கிட்ட இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு டைரக்டாகவே பாட்டு பாடி எடுத்து சொல்லக்கூடிய வகையில் இருந்திருக்காங்க. தென் பாரதியார் கூறக்கூடிய அரசியல் கோட்பாடுகள் போலவே சங்கத்தில் புலவர்கள் அரசனினுடைய கடமை, அவனுடைய அறம், பொதுநல பாதுகாப்பு முதலியவற்றை எடுத்து சொல்லியிருக்காங்க. பாரதியார் சொல்றது இப்போ சொன்னார்ல, அதுக்கேற்ற மாதிரி முன்ன ஒரு சங்க காலத்திலே சொல்லியிருக்காங்க.
புறநானூறு பல பாடல்களில் அரசன் அப்படிங்கிறவன் அறவோன், தானவோன், படை வீரரை பாதுகாப்பவன் அப்படின்னு புறநானூரில் நமக்கு வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு இன்னும் கீழே நமக்கு இன்னும் தெளிவாகவும் சொல்ல போகிறோம். ஆள்வினை சேர்ந்தமையின் அல்லல் நீங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வரி புறநானூரில் சொல்லுது. அதாவது ஆட்சி அறநெறியுடன் இணைய வேண்டும். ஆட்சிங்கிறது ஒருத்தர் மன்னர் ஆட்சி செய்கிறா அப்படின்னா அறநெறி கருத்துக்கள் கொண்டு அவன் ஆட்சி செய்யணும், ரெண்டு இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு கருத்துக்களை சங்க இலக்கியத்தின் மூலமாக புலவர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு தெளிவான டெஃபினிஷன் கொடுத்தாச்சு. ஸோ சங்க இலக்கியத்தில் முக்கியமான கருத்துக்கள் எடுத்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு குடிமக்களின் ஒழுக்க நெறி, குடிமக்களின் ஒழுக்க நெறி அகம் மற்றும் புறம் சார்ந்த இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வியில் பார்த்துருக்கோம். அதிலிருந்து ஒரு சின்ன ஷார்ட்டான ஒரு கண்டென்ட் தான். அகம் மற்றும் புறம் என்று இல்லாமல் அனைத்து பாடல்களிலும் அன்பே மாந்தர் தன்மையின் அடிப்படை அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தியிருக்காங்க நம்ம சங்க இலக்கியத்தில். ஒரு உதாரணம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூர்ல. அனைத்து மனிதனும் தனது உறவினர், மனித ஒருமைப்பாடு மிக உயர்ந்த நெறி அப்படிங்கிற கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய வகையில தான் இந்த புறநானூருடைய பாட்டு இருக்கு. எப்படி சொல்றாங்க? அனைத்து மனிதர்களும் தமது உறவினர், ஸோ எல்லாம் நம்மளுடைய அண்ணன் தம்பி மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தோட எடுத்து சொல்லிட்டாங்க. ஸோ அதாவது பிரிவினை இல்லாமல் இருக்கக்கூடிய வகையில சொல்லியாச்சு. மூணாவது, வாழ்வின் ஒற்றுமை, பிறர்பால் பரிவு. சங்க காலத்தில் பிறரை பரிவு பாராட்டப்பட்டது மிகப்பெரிய நெறியாக அமைந்தது. அதுக்கான ஒரு பாட்டு, இடுக்கண் வருங்கால் நகுக, இது பொதுவெண்பால இருக்கக்கூடியது. துன்பத்தையும் தைரியமாக எதிர்கொள், மனத்தளர்ச்சி கொள்ளாதே, இப்படிப்பட்ட கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சங்க இலக்கியங்கள்ல. அதுக்கு இன்னும் கீழே எக்ஸாம்பிள், அன்பு உடையார்க்கு அன்பு குடியாம், இது அகநானூர்ல இருக்கக்கூடிய பாட்டு. அன்புள்ளவர் வாழும் இடம் உலகமே உறவு. ஸோ அன்புள்ளவர் இருக்கக்கூடிய இடம் தான் அது உலகத்தில். அதாவது மேலே ஒன்று பார்த்தோம்ல, யாது முறை யாவரும் கேள்வி, கிட்டத்தட்ட அதோட கண்டென்ட் பேஸ் பண்ணி தான். தென் 4, போர் வீரரினுடைய நெறிமுறைகள். போரில் நியாயம் இருக்கணும், புறமுதுகிட்டு ஓடாமல் இருக்கணும், தாயகத்தை காத்தல் இருக்கணும், வீரச்சாவே உயர்ந்தது. ஸோ நியாயமான முறையில் போர் புரியணும், முதுகுல குத்தக்கூடாது, புறமுதுகிட்டு பின்னாடி இப்போ போர் புரியிறான்னு சொல்லிட்டு ஓடி ஒழியக்கூடாது. தாயகத்தை தான் எந்த நாட்டுக்காக போராடுறானோ அந்த நாட்டினுடைய வெற்றியை வந்து முன்னிலைப்படுத்தி போர் புரியணும். வீரச்சாவை முன்னாடி நெஞ்சு நிமித்தி என்னை கொல்றான்னு சொல்லிட்டு சாவு தான் உயர்ந்தது. இப்படிப்பட்ட ஒரு வீரத்தன்மைகளை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய வகையில் தான் நம்மளுடைய சங்க இலக்கியம் இருந்திருக்கு. அறிவுடை வேந்தன் அடிமை தலை கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு பாட்டு இருக்கு. நீதிக்காக போராடக்கூடிய வீரனின் உயிர் தியாகமே உயர்ந்த நன்னெறி. எப்படி சொல்றாங்க? நல்லதுக்காக போராடவே செத்தான் அப்படின்னதே ஒரு பெஸ்டான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய புறநானூர்ல எடுத்து சொல்லியிருக்காங்க. 5, பெண்களின் ஒழுக்க நெறி, குடும்ப நெறி, அதை பற்றியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அகத்திணை பாடல்களில் பெண்களினுடைய உறுதி, தன்மானம், பொறுப்பு, கற்பு, காதல் நெறி போன்றவை மிக தெளிவாக பேசப்பட்டுள்ளன. அகநானூறு பாடல் காதல் என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, நெறியும் பொறுப்பும் கலந்த பந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அகநானூறு எப்படி சொல்லியிருக்காரு பாருங்களேன், சொல்லியிருக்காங்க பாருங்க. நெறியும் பொறுப்பும் கலந்தது தான் காதல், அது வெறும் உணர்ச்சி மட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி சங்க இலக்கியத்துல சொல்லியிருக்காங்க. பொருளாதார மற்றும் சமூக நெறிகளையும் பற்றி நமக்கு சொல்லியிருக்காங்க. அது பாருங்களேன், வேலை, உழைப்பு, தொழில் நெறி, தானம், விருந்தோம்பல் போன்ற சமூக நெறிகளை சங்க புலவர்கள் கற்றுத்தருகின்றன. பசி தீர்த்தல் அன்றின் பெரிது இல்லை, புறநானூர்ல சொல்லக்கூடியது. பசியாளருக்கு உணவு கொடுப்பது உயர்ந்த அருள் மற்றும் அது வந்து கடமையாக கருதப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய வகையில நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இயற்கை, மனிதன், நெறி உணர்வு. அகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகம் மற்றும் புறம் ரெண்டும் தான். அகம் மற்றும் புறம் திணை அமைப்பு இயற்கை மற்றும் மனித வாழ்க்கை நெறியின் தொடர்பை காட்டுகிறது. ரெண்டுலேயுமே பொதுவாக நமக்கு மனித வாழ்வுக்கும் இயற்கைக்கு உண்டான தொடர்பை எடுத்து சொல்லுது. ஒரு உதாரணம் பாலையில் சொல்றாங்க, பொறுமை, பிரிவு துன்பத்தை தாங்கக்கூடிய மனநிலை. மருதத்துல செழிப்பு, பொறுப்பு, குடும்ப நெறி, இதுகளை எடுத்து சொல்லக்கூடிய வகையில் இருந்திருக்கு அந்த திணைகள்ல. ஸோ முடிவில் என்ன சொல்கிறோம் பாருங்களேன், சங்க புலவர்கள் அறவழியை கற்றுத்தரக்கூடிய சமூக சீர்திருத்தவாதிகள். அவர்களினுடைய பாடல்களில் என்னென்ன சொல்லியிருக்காங்க? மனிதநேயம் சொல்லியிருக்காங்க, அன்பு சொல்லியிருக்காங்க, ஒப்புமை சொல்லியிருக்காங்க, தானம், அரசியல் ஒழுக்கம், குடும்ப நெறி, வீரம், சமூக பொறுப்பு, இது எல்லாமே வெளிப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது என்ன சொல்லி முடிக்கிறோம்? சங்க புலவர்கள் வாழ்வியல் நெறிகளை கவிதைகளில் உரைத்தனர், அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற விஷயத்தை எடுத்து நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அவ்வளோதான் இந்த கேள்வி. இதோட உங்களுக்கு 13வது கொஸ்டின் அப்படிங்கிறது ஓவர். இதில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கக்கூடிய கேள்விகளையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அந்த கேள்வியை அப்படியே நான் டேரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை எடுத்துக்கிறேன் நான் அந்த கொஸ்டினை மட்டும். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்விகளையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மறக்காமல் பார்த்துக்கோங்க. நம்மளுடைய சேனல் அவைலபிள் இருக்குது. சரி, ஓகே. இந்த 13வது கேள்விக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய கேள்வி என்னென்னா, பெண்கள் குறித்த சமூக பார்வை, அவர்களின் ஒழுக்கம், சமூக பொறுப்பு, குடும்ப பங்கு குறித்து சங்க இலக்கியத்தில் உதவியுடன் விளக்குக. சங்க இலக்கியத்தினுடைய உதவியுடன் விளக்குக. இதுதான் உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விகளை நீங்கள் எழுதி பாருங்க. போன கேள்விக்கு உண்டான கொஸ்டினையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சங்க இலக்கியத்தில் விருந்தோம்பல், அன்பு, அயல்நாட்டோர் தொடர்பு போன்றவற்றின் மூலம் மனிதநேய மதிப்புகள் எவ்வாறு வெளிப்படுகின்றன அப்படிங்கிறது போன கேள்விக்கு நீங்கள் செக் பண்ணி பார்க்க வேண்டிய கண்டென்ட். சரிங்களா? ஓகே, இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கேள்விகளையும் இந்த பிடிஎஃப்கான கண்டென்ட்டையும் நம்மளுடைய சேனலுக்கு கீழே உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி மெயில் ஐடியை வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க.
அந்த ரெஜிஸ்டர் பண்ண மெயிலுக்கு இந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஆப் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா நீங்கள் பே பண்ணி அன்லாக் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவும் யூஸ் பண்ண முடியும் நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷனை. சரிங்களா? சரி, ஓகே. நீங்கள் இந்த ஆப்பில் நீங்கள் என்ன மெயில் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மெயிலுக்கு டேரெக்டாக இந்த பிடிஎஃப்கான லிங்க் எல்லாமே உங்களை வந்து சேரும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2026க்கு உண்டான கண்டென்ட்டில் எந்த கண்டென்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மெயின் சீரீஸ்க்கான, இந்த மெயின் சீரீஸில் நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விகள், இந்த கேள்விகளுக்கான லிங்க், இந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கையுமே நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி எல்லா வீடியோஸ்க்கான அந்த லிங்க் எல்லாத்தையுமே கிளிக் பண்ணி மற்ற வீடியோஸ்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கேள்விகள் பார்க்கலாம். ஸோ அடுத்த கேள்வி நம்ம இங்கே எல்லாமே அடுத்தடுத்து இருக்குது. ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம வந்து செக் பண்ணலாம். சரிங்களா? ஃபர்தர் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.